வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கீரையை எப்படி நம்ம உணவோட எடுத்துக்கிட்டா நம்ம அதோட பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது, கீரையில் வேற என்னென்ன நன்மைகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கீரையை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு மாற்றங்கள் உங்கள் உடலில் வரும். உடல் பிரச்சனை பல பிரச்சனைகளே தீரக்கூடிய நிலைக்கு அந்த உடல் போகும் அப்படிங்கிறது தான். பிரச்சனையும் வராது, பிரச்சனை இருக்கிற பிரச்சனைகளும் தீர்ந்து போகும், சரியாகும் அப்படிங்கிறது தான். இது மாதிரி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கீரை அப்படிங்கிறது காய்கறி மற்றதெல்லாம் ஒரு இது. கீரையில் என்ன ஒரு ஸ்பெஷல் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த பச்சையும் சொல்கிறோம் இல்லையா, குளோரோஃபில், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம காய்கறி சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்றோம் இல்லையா, அந்த நம்ம சாப்பிட்ற அனைத்து உணவுகளும் எதுலேருந்து வருதுன்னா பச்சையத்துலேருந்து தான் வருது. யோசிச்சு பாரு, எதுவாக இருந்தாலும் எந்த உணவாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு தாவரம் உருவாக்கிய உணவு ஒரு சைடு, இல்லை மாமிசம் சாப்பிட்றீங்கனாலும் இந்த தாவரம் உருவாக்கிய உணவிலிருந்து தான் அந்த மாமிசம் உருவானது அப்படிதான் எடுத்துக்கணும். அதுக்கு சத்துக்கள்லாம் இங்கே தான் போயிருக்கு, அப்படிதான் இருக்கும். அப்படி எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் அந்த உணவை தயாரிக்கிறது எந்த இடம்னா அந்த குளோரோஃபில் பச்சையம் தான், இலையில உள்ள பச்சையம். அதற்கு அவ்வளவு சக்தி இருக்கு. எப்படி சொல்றேன்னா, இந்த சூரிய ஆற்றலை கிரகிச்சு அதுக்குள்ள என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு அதுவே தயாரிக்குது. வேற எந்த இடத்துலையுமே எதுலையுமே அது மாதிரி பண்ண முடியாது. நம்ம லேப்ல கூட அப்படி செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஒரு சரியான ஒரு விஷயம் இந்த குளோரோஃபில். அந்த ஆற்றலை கிரகிக்கின்ற தன்மை அதுக்கு உண்டு அப்படிங்கிறது தான் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா கால்சியம் பிரச்சனை நிறைய பேர் சுத்திட்டு இருக்கோம். எலும்பு பிரச்சனைக்கெல்லாம் கால்சியம் தான் கம்மி அப்படின்னு சொல்றாங்க. பாலில் கால்சியம் இருக்குன்னு சொல்றோம். ஆனால் மாடு கால்சியம் எடுத்துக்கல. எதை அதிகமாக சாப்பிடுது அப்படின்னு பார்த்தா பச்சை முல்லை புல் இலைகள் இதை தான் சாப்பிடுது. அந்த பச்சையத்திலேருந்து தான் அதுக்கு அந்த கால்சியம் கிடைக்கும். நம்ம உடலால் அந்த கால்சிய அந்த பச்சையத்திலேருந்து பச்சையத்தை கால்சியம் மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இப்படி கால்சியம் அதுலேருந்து கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வெளியிலிருந்து பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கின்ற தன்மையை உடலுக்கு இந்த பச்சையம் கொடுப்போம் அப்படிங்கிறது அதுதான் உண்மை. அப்ப நம்ம எடுத்துக்கிற காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது அதே அளவுக்கு கிட்டத்தட்ட கீரை வகைகளையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். ஏதோ ஒரு காய் இல்லாம ஒரு நாள் நம்ம சாப்பிட மாட்டோம் பாக்குறீங்களா?
அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது கீரை வகைகளை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த இலை சம்பந்தப்பட்ட இந்த வகைகள் இருக்கு இல்லையா, இதை எதெல்லாம் சேர்த்துக்க முடியுமோ நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதில் இருக்கக்கூடிய பச்சையம் நமக்கு அவ்வளோ தேவை. குளோரோஃபில் அப்படின்றது ரொம்ப தேவையான ஒன்று நமக்கு அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். அப்போ அந்த கீரையை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முடிந்தவரை காலை உணவுல எடுத்துக்கங்க அதை கீரையை. இல்லை அடுத்ததுதான் மத்தியானம் தான் எடுத்துக்க முடியும்னா பரவாயில்ல எடுத்துங்க. இரவு உணவில் கீரை கூடாது, அது ஒரு சைடு. காலையில் எடுத்துக்கிறது தான் நமக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி. ஏன்னா உடல் அப்போ எப்போ என்ன கிடைக்குதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க நேரம் அந்த காலை உணவுங்கிறது ரொம்ப முக்கியமான. அந்த கீரையை சாப்பிட்டா உடம்பு உடனடியாக எடுத்துக்கும். அதனால இன்னொன்று, இந்த கீரையில என்ன இப்போ எப்படி சமைக்கணும் அப்படின்னா, அந்த பச்சை கலர் மாறி அழிஞ்சு போகிற அளவுக்கு அவ்வளோ தூரம் அவிச்சிடக்கூடாதுங்கிறது அந்த குளோரோஃபிலோட தன்மை மாறிடும். அந்த கலர் பச்சை பச்சையா இருக்கிற மாதிரி பண்ணுங்க. அந்த கீரையோட சுவை என்னவோ ஒரிஜினல் சுவை பச்சையா, அந்த சுவை கிட்டத்தட்ட கொஞ்சம் இருக்கணும். லேசாக அவிச்சுக்குங்க, அதான் நல்லது. மென்று சாப்பிட்ற அளவுக்கு அவிச்சுக்கோங்க, அவ்வளோதான். அது மாதிரி கீரையை செஞ்சுக்கங்க. சில கீரைகள் செய்கிறப்ப அதில் எண்ணெயை சேர்க்குறாங்க. தயவு செஞ்சு எண்ணெயை கீரையில சேர்க்காதீங்க. முருங்கைக்கீரையெல்லாம் பண்ணுறப்ப நிறைய பேர் எண்ணெய் நிறைய யூஸ் பண்ணுறாங்க தாளிக்கிறதுக்கு. அதுக்கு எண்ணெய் பேருக்கு எண்ணெயை நாலு சொட்டை கொஞ்சம், அதாவது கொஞ்சம் அந்த தாளிக்கிற அளவுக்கு எண்ணெயை விட்டுங்க. அந்த கீரை மேலெல்லாம் எண்ணெய் இருக்கிற மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. ஏன்னா கீரை செரிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். அது மேலே எண்ணெயை தரையை உள்ளே போட்டிங்கன்னா, அதனால் எண்ணெயை குறைச்சி தான் சமைக்கணும் கீரை சாப்பிட்றப்ப. கீரை சாப்பிட்ற அன்னைக்கு முட்டையோ மற்றதை எடுத்துக்காதீங்க. நான்வெஜ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இது ரெண்டு பார்க்கணும். அடுத்தது, கீரையை வந்து கம்மியாக பேருக்கு நானும் கீரை சாப்பிட்டேங்கிற பேருக்கு சாப்பிடாதீங்க. நம் உணவில் பாதி கீரையாக இருக்கணும், அப்படி எடுத்துக்கோங்க. உணவில் பாதி கீரையாக இருக்கணும். அது மாதிரி கீரையை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கங்க. உணவு மற்றதோட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அன்னைக்கு கீரை எடுக்கிற அன்னைக்கு குறைச்சிட்டு சாப்பிடுங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறையாவது கீரையை நீங்கள் எடுத்து பாருங்க. அவ்வளோ பலன் அதில் உண்டு. நாங்கள்லாம் வீட்டில் கீரை சமைச்சாங்கன்னா அதிகமாக கீரையை தான் சாப்பிடுவோம். என்ன சாப்பாடோ அது குறைஞ்சிரும். கீரை வந்து எவ்வளோ வச்சாலும் வைக்க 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 சாப்பிட்டு முடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் கீரையை சாப்பிடுவோம். கீரை நிறையா சாப்பிடணும். இந்த கீரை சாப்பிட்றதுல ரெண்டு இது என்ன அப்படின்னா, குளோரோஃபில் சொன்னோம் இல்லையா, அந்த பச்சையம் நமக்கு நிறையா இருக்கிறப்ப நம்ம உடல் வந்து வெளியிலேருந்து சக்தி ஆற்றலை கிரகிக்கிற தன்மை அதிகமாகுதுன்னு சொன்னேன். இன்னொன்று கால்சியம் நிறைய கிடைக்கும்னு சொன்னேன். எல்லா விதமான சத்துக்களையும் அந்த பச்சையத்திலேருந்து ரெடி பண்ணிக்க முடியும் உடலால். என்னென்ன சத்துக்கள் அதுக்கு தேவையோ அதை உடலே அந்த பச்சையத்திலேருந்து ரெடி பண்ணிக்கும். அந்த தன்மையை எதுலேருந்து மட்டும் முடியும், பச்சையத்தில் மட்டும்தான் முடியும். அதனால தான் அந்த பச்சையாக இருக்கக்கூடிய இலைகள் கீரைகளை சாப்பிட சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த மலச்சிக்கல்னு பிரச்சனை நிறையா இருக்கு தெரியுமா. இந்த மலச்சிக்கலால் எவ்வளோ பிரச்சனைகள் வருது தெரியுமா.
ஃப்ரீயாக மோஷன் போயாச்சு அப்படின்னா நல்லா பசிக்கு நல்லா சாப்பிடுவாங்க. மோஷன் போக முடியாமல் இருக்கிறப்ப அது குறைஞ்சி போகுது. அது குறைஞ்சி போய் அது எங்கே கொண்டு போய் நிறுத்திங்கன்னா செரிமான கோளாறுல உணர்ந்து விட்டுருது. மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மூட்டு வலிகளுக்கெல்லாம் மலச்சிக்கலும் ஒரு காரணம். அது மாதிரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் மலச்சிக்கலால் வருது. மனம் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய வருது மலச்சிக்கலால். இது எல்லாமே அந்த கீரை போக்கிடும். அப்போ கீரை பேருக்கு சாப்பிட்டு நானும் கீரை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அளவை நிறையா சாப்பிடுங்க கீரையை. நீங்கள் என்ன உணவு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதில் பாதி கீரையாக இருக்கணும். அது மாதிரி எடுத்து பாருங்க. மலச்சிக்கல்ங்கிறது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அந்த மாதிரி ஆகிடும். ஒன்னொரு நாள் மலச்சிக்கல் இருக்கிறவங்க ஒன்னொரு நாள் கீரை எடுத்துக்கலாம். அது மாதிரி ஏதோ ஒரு கீரையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரைகளாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப நல்ல கீரை அப்படின்னு எடுத்தீங்கன்னா பசலைக்கீரைன்னு ஒரு கீரை சொல்லுவாங்க. அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஆனால் அது சாப்பிட பிடிக்காது, ஏன்னா குழ குழன்னு இருக்கும். அது ஈஸியாக மாற்றுறது எப்படி தெரியுமா? அதோட கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழகுழப்பே போயிடும். அவ்வளோ நல்லபடியாக நல்ல டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாப்பிட்லாம் நீங்கள். இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரி அந்த கீரையோட இதை சேர்த்துங்க. இன்னும் சில நேரம் வந்து எல்லா கீரைகளையும் சேர்த்து போட்டு பல கீரைன்னு சொல்லிட்டு சமைப்பாங்க. என்னென்ன கீரைகள் இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். வெவ்வேறு டேஸ்ட் ஒரே மாதிரி கீரையை சாப்பிடாம கீரையை மாற்றி மாற்றி இப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இப்படி கீரைகளை விதவிதமாக எப்படிலாம் மாற்றி எடுக்க முடியுமோ எடுங்க. எண்ணெய் அதிகம் அதுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க. அதிகம் தண்ணியை வச்சு ரொம்ப அவிச்சிடாதீங்க. அந்த பச்சை கலர் மாறாமல் அதோட வேறு என்னென்ன சேர்த்து தேங்காயெல்லாம் நிறைய சேர்த்து எப்படி டேஸ்டி அப்படி மாற்றி மாற்றிக்க முடியுங்க. முடிந்தவரை காலை உணவில் சேர்த்து இதன் பலனை முழுமையாக பெற்று நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.